ிய மாலை வணக்கம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் கால் நூற்றாண்டையும் கடந்து இன்னைக்கும் நகைச்சுவைக்கு இப்போ உள்ள இயக்குநருக்கு டப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே இயக்குனர் தான் மிகு இயக்குனர் எங்கள் எழில் சார் தான் ஏன்னா அவருக்கு தெரியும் கோயம்புத்தூரில் கேமரா இருக்கும் அவர் கோடம்பாக்கத்தில் உட்காந்துருப்பார் கோயம்புத்தூரில் கேமரா ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் இவர் குளம் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு சார் என்ன சார் ஷூட் போகுது அப்படின்னா உள்ள பதினஞ்சு காமெடி போராட்டம் இருக்கு இந்த பதினஞ்சு காமெடி போராட்டமும் பேசி அவங்களாம் அடிச்சுக்கிட்டு நாரி அவங்களே ஒரு எடிட் பண்ணி உனக்கு கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் கடைசி போராட்டம் எடிட்டர் ஏன்னா இருபத்தஞ்சு பேர் பேசிக்கிட்டே இருக்கான் ஹீரோக்கு தான் பேச வேண்டிய டைலாக்கு அவ்வளோ பேர் வாய் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும் ஏன்னா எங்க கிடைச்சா என்ன டப்பிங் போடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் தாண்டி எடிட் பண்ணி ஒரு அழகான சீனாக வந்துடும் அதுக்கு வந்து நிறைய படங்கள் வேலையின் வந்துட்டா வெள்ளக்காரன் வரக்கும் இன்னைக்கு வரையும் எனக்கு குழந்தைங்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு பேர்னா அது எலில்ஸாக இருக்கா தான் உண்மையிலேயே அப்படி ஒரு வாய்ப்பு அது மாதிரி மாப்பிள்ளைய பற்றி நான் ரொம்ப பெருமையாக சொல்வேன் விமல் மாப்பிள்ளைய அவர் சொன்ன மாதிரி வாய் அசக்கேக்க மாட்டார் நான் ஒரே இடத்துல பேசியிருக்கேன் அவர் மாதிரி இப்போ நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது அப்படின்னா வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம்ல ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் மாப்பிள்ள எங்கே இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்லணும் மாமா இந்த தூக்கிட்டு இருக்கு நான் வந்துட்டேன் இதுதான் சொல்லணும் இப்போ பாருங்களேன் அவர் அவர் எப்படி பேசியிருப்பார் சொல்கிறேன் மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு மாப்பிள்ள எங்கே மாப்பிள்ள இருக்கீங்க அதான் அங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் ஆ வருஷத்துல முடிச்சுட்டு வரலான்னுவாங்க நீங்க எங்க வாங்க நம்ம காதை தூக்கி அவர் வாயில வைக்கணும் அப்படியா மாப்பிள்ள வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான எனக்கு ரொம்ப பிடிச்ச நான் வந்து திரை உலகத்துல அன்பா கூப்பிடுற மாப்பிள்ளை விமல் அவரோடையும் மூணு படம் நிறைய பண்ணிட்டேன் என்ன அடுத்தடுத்த படங்கள் நான் நிறைய பண்ணணும் ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஒரு ஃப்ரேம்ல வந்து பத்து பதினஞ்சு பேர் இருந்தா கூட எல்லாரும் அம்பே வாய்க்கு வந்து அதை பேசிக்கிட்டே இருப்போம் கேப்பு விடுற இடத்துல பேசுவோம் அவர் கேமரா கட் பண்ணி கேமரா ஷிஃப்ட் ஆகலாம் வேற இடத்துக்கு போயிடும் நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி காட்சியெல்லாம் நடந்திருக்கு கூடிய விரைவில் வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் பார் டூவை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும் இதே காமெடி போராட்டத்தை நாங்கள் நடத்தி ஆகணும் அதுக்கு உங்கள்ட்ட வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறோம் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி திரைப்பட மிகப்பெரிய வெற்றியை வாழ்த்துகள் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி வணக்கம் thank you I love you all thank you sir thank you